Hi, welcome to Geethasaraswathi boutique. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் தான் வந்து நான் இன்றைக்கி உங்கள் கூட பேச போகிறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Geethasaraswathi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் படிச்சிருக்கீங்க இல்லை படிக்கலை அதை நினச்சி எதையுமே ஃபீல் பண்ணாதீங்க. நான் படிக்கலை, நான் டென்த்து படிச்சிருக்கேன், டுவெல்த்து படிச்சிருக்கேன், இல்லை நான் படிக்கவே இல்லை அப்படின்னு நினச்சி கண்டிப்பாக ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. நமக்கான வாழ்க்கை கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கும், இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வந்து கைத்தொழில் வந்து கற்றுக்கோங்க. கூடை பின்னுறது, சமைக்கிறது, இல்லை அப்படின்னா வந்துட்டு துணி சேல் பண்ணுறது, டைலரிங்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கைத்தொழில் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபீல் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. எல்லோரும் வெளியில் போய் சம்பாதிப்பாங்க, நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தே சம்பாதிக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ மெயின் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம வீட்டில் ஹஸ்பண்ட் வந்து ஒரு நூறுரூபா சம்பாதிக்கிறாரு அப்படின்னா நம்ம ஒரு பத்து ரூபானாவது சம்பாதிக்கணும். அதுதான் வந்து என்னோடய மைண்ட் செட். எப்படின்னா கல்யாணம் ஆன புதுசில் நானுமே நினச்சேன் நம்ம எதுக்கு சம்பாதிக்கணும் அப்படின்னு. நமக்குன்னு ஒரு குடும்பம் குழந்தைங்க வரும்போது தான் தெரியும் தெரியுது நம்மளும் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து படிக்கலைன்னு சொல்லி ஃபீல் பண்ணேன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணேன். நம்ம படிக்காத போயிட்டோம், நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் டுவெல்த்து முடிச்சிருக்கேன், ஆனால் வந்து மேலே வந்து காலேஜ் படிக்கலை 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 படிக்கலைன்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். என்ன மாதிரி யாருமே ஃபீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் படிக்கலைன்னு தயவு செஞ்சு வந்து அமைதியாக நீங்கள் வீட்டிலேயே முடங்கி இருந்துடாதீங்க. உங்களுக்கு என்ன வரும், நமக்குன்னு ஒன்று வரும் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் கற்றுக்கோங்க. கூடை பின்னுறதா இருக்கட்டும், சமைக்கிறதா இருக்கட்டும், டைலரிங்காக இருக்கட்டும், ஆரியாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயம் வந்து கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அடுத்த லெவல் போகலாம். படிக்கலைன்னு ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு நம்ம அடுத்து என்ன கற்றுக்கணும், நம்ம அடுத்து என்ன கற்றுக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கற்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேறிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்து முடிச்சுட்டு லீவில் டைலரிங் போனேன் அப்படின்னா கம்ப்ளீட் ஆகலை. பாப்பா வந்து பிறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அஞ்சு மாதத்துல நான் டைலரிங் போயிருந்தேன். அப்பயுமே அக்காவோட சப்போர்ட் இருந்ததுனால மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நான் டைலரிங்கை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இன்றைக்கி பதிமூணு வருஷம் ஆகுது எனக்கு மேரேஜ் ஆகி. நான் க நான் இப்போ டைலரிங் ஃபீல்டில் தான் இருக்கேன். முடி நான் அன்னைக்கு வந்து என்னால் நான் படிக்கலைன்னு சொல்லி ஃபீல் பண்ணிவிட்டு நான் வீட்டிலேயே முடங்கி இருந்திருந்தேன் அப்படின்னா என்னால் உண்மையாகவே இப்போ டைலராக நான் இருந்திருக்கவே முடியவே முடியாது. அக்காவோட சப்போர்ட் தான் இதில் ஃபஸ்ட்டு. இப்போ அப்பயுமே நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு கிளாஸ்க்கு போகிறதுல. ஃபஸ்ட்டு என் கூட வந்தவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா சைக்கிளில் போயிருந்தாங்க. எனக்காக எல்லாருமே நடந்து வந்தாங்க. அப்புறம் சைக்கிள் வாங்க வாங்கியிருந்தேன். இங்கேருந்து எங்கள் ஊருக்கும் அரம்பாவூருக்கும் கொஞ்சம் பக்கம்தான். சைக்கிளில் தான் போய் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டோம் டைலரிங்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அக்கா வந்து கடை வச்சுருக்காங்க, அவங்க தான் பாப்பா பார்த்துட்டு இருந்தாங்க.
அண்ணா எங்கேயாவது வேலைக்கு போகணும், எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பாப்பா கூட்டிகிட்டு போயிட்டு வா பாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்னோடய சைக்கிள் கூடையில் தான் என் பொண்ணை உட்கார வச்சுட்டு நான் டைலரிங் கிளாஸ் போவேன். நல்லா மொத்தமாக டவல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டவலை வந்து சைக்கிள் கூடையில் போட்டுட்டு பாப்பாவை உட்கார வச்சுட்டு நான் வந்து டைலரிங் கிளாஸ் போயிட்டு வருவேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலரானா கண்டிப்பாக கிடையாது. அக்கா வந்து அண்ணா வந்து எங்கேயாவது ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்னா மட்டும்தான், அக்காவுக்கு வேலை இருக்குன்னா மட்டும்தான் நான் இந்த மாதிரி போவேன். அன்றைக்கும் நான் லீவ் போட்டு வீட்டில் உட்காரணும்னு யோசிக்க மாட்டேன். இன்றைக்கி போய் நம்மளால் முடிஞ்சது ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் டைலரிங் கிளாஸ் போவோம். நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து நிரந்தரமாக உட்காரணும் அப்படின்னா பல தடைகள் நமக்கு கண்டிப்பாக வரும். அந்த தடைகள் எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு நம்ம வந்து ஒரு வேலையை நம்ம செய்கிறோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக சக்ஸஸை தான் கொடுக்கும். இதை ஏன் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபீல் பண்ணேன், ஐயோ நம்ம படிக்கலை, நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம், நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். இது மாதிரி நீங்கள் யாருமே ஃபீல் பண்ணவே கூடாதுங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. படிக்கலையா, நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன வரும், நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம என்ன கற்றுக்கணும், நம்ம எப்படி தொழில் ரன் பண்ணணும் அப்படிங்கிறத கற்றுக்கோங்க. நிறைய வீடியோஸ் இருக்குது. இப்போ நான் மோஸ்ட்லி எல்லாருமே செல்லு தான் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நிறைய வந்து வீடியோஸ்லாம் இருக்குது. என்ன கற்றுக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற வீடியோஸ்லாம் நிறைய இருக்குது, அதை பாருங்கள். நம்ம என்னால் எதுவும் சாதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துடாதீங்க. கண்டிப்பாக இருந்துடவே இருந்துடாதீங்க. உங்களால் என்ன முடியும் நமக்கே தெரியும். நம்ம இதில் வந்து ஆர்வமாக இருக்கோம். இப்போ என்னை உட்காந்து ஆரி போட சொன்னால் கண்டிப்பாக என்னால் முடியாது. முடியும் பார்த்திங்கன்னா அதுக்கு நம்ம அஞ்சு ப்ளவுஸ் தைக்கணும். அந்த ப்ளவுஸஸ் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு அது அதுக்கு போயிடும் எண்ணங்கள். அப்போ ஒரு சில பேர் நல்லா சமைப்பாங்க, அப்போ நம்ம சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அவங்கவுங்களுக்கே ஒன்று ஒன்று தோணும் போது கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் நம்ம சக்ஸஸ் ஆகலாம். நீங்கள் எதை நினச்சுமே கவலைப்படாதீங்க, எதுக்குமே வருத்தப்படாதீங்க. என்ன மெயின் ஒன்று என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் தான். நம்மளோட குடும்பத்தில் எல்லோரும் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக மேலே வந்துடலாம். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு எப்படி சொல்கிறது, பெருமையாக தான் நான் சொல் சொல்கிறேன். கண்டிப்பாக அதை வந்து தற்பெருமைன்னு நினச்சிக்காதீங்க. என் வீட்டுக்கார் வந்து எனக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கார். அவங்க வந்து நான் என்ன பண்ணுறேனோ ஓகே இதை பண்ணு பார்த்துக்கலான்னு சொல்லி சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க. நான் என்றைக்கு இந்த டைலரிங்லேயும் துணி சேல் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணனோ அன்னையிலேருந்து இன்னைய வரைக்குமே என் கூட வந்து துணி எடுக்கிறதுலேருந்து என் கூட வர்றதுலேருந்து எல்லாத்துலேயுமே எங்கள் என் வீட்டுக்காரர் என் கூட ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எத்தனை பேர் அப்படி இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இவங்க இருக்காங்க. இல்லைனாலும் கவலைப்படாதீங்க. என்ன அப்படின்னா அவங்க அவங்களோட சப்போர்ட்டே நமக்கு பெரிய விஷயம். நீ பண்ணு அப்படிங்கிறதே நமக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதுவே நம்ம சக்ஸஸ் ஆனதுக்கு காரணமே அது மட்டும்தான். குடும்ப சப்போர்ட்டும் கண்டிப்பாக இருக்கணும். அவங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம மேலே வர முடியும். அதனால் எதை பற்றியுமே யோசிக்காதீங்க, கவலைப்படாதீங்க. கை கைத்தொழில் கற்றுக்கோங்க. என்றைக்குமே நம்மளை கைத்தொழில், படிப்பு எப்படி நம்மளை கைவிடாமல் நம்மளை கூட்டிகிட்டு போதோ அதே மாதிரியே கைத்தொழில் கற்றுக்கிட்டோம் அப்படின்னாலும் நம்மளை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகும். நம்ம இறுக்கமாக அதை பிடிச்சிக்கிட்டோம்னா மட்டும் போதும். மற்றபடி இந்த அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்கன்னு எதை நினச்சுமே ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. அந்த நாலு பேர் வந்து நம்மளை தாங்க மாட்டாங்க, நாலு பேர் நம்மளை பார்த்துக்க மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஊர் வந்து வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். வாழ்ந்தாலும் அப்பா இவங்களுக்கு என்ன இவ்வளோ பெரிய வாழ்க்கைம்பாங்க, தாழ்ந்தா எனக்கு அப்போவே தெரியும் அதனால தான் அப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதை நினச்சி கவலைப்படாதீங்க. நம்ம பொம்பளை பிள்ளையா பிறந்துட்டோங்கிறதுக்காக எதையும் செய்ய மு செய்ய தெரியாமல் செய்ய முடியாமல் இருக்கவே கூடாது. நம்மளால் சாதிக்க முடியும், நம்மளால் செய்ய முடியும், நம்மளால் பண்ண முடியும். பாசிட்டிவாக எதாக இருந்தாலும் யோசிங்க. நம்மளால் பண்ண முடியும், நம்ம கற்றுக்குவோம், நம்ம செய்வோம்னு சொல்லி யோசிங்க. எல்லாமே நல்லதுக்காகவே நடக்கும். படிக்கலைன்னு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. படித்தாலும் நல்லது தான், படிக்காமல் இருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம கைத்தொழில் கற்று பொழைச்சிக்கலாம், கண்டிப்பாக பொழைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி சொல்கிறேன், என் கூட படித்த பசங்க எல்லாமே வேலையில் தான் இரு வே படித்தாங்க, காலேஜு போனாங்க. ஆனால் இன்றைக்கி காலேஜ் போனவங்கெல்லாம் வேலைக்கு போகிறாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. நான் டுவெல்த்து முடிச்சிருக்கேன், இன்றைக்கி எனக்குன்னு ஒரு வேலை இருக்குது. நான் கை எனக்கு என்னோடய கைத்தொழில் வந்து என் ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு காப்பாற்றுது. நான் எல்லா வேலையுமே என்னால் பண்ண முடியும் உண்மையாகவே. அப்படிங்கிறதுனால நான் இன்றைக்கி ஒரு வேலையில் தான் இருக்கேன். அதை வந்து எனக்கு நான் கண்டிப்பாக சொல்வேன். இப்போ என் என் கூட படித்த ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே படித்தாங்க அப்படின்னாலும் வேலையில் இருக்காங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. படிக்காதவங்க வேலைக்கு போக மாட்டாங்கன்னு கிடையாது, படித்தவங்க வேலைக்கு போயே தான் இது பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்கவுங்களுக்கு என்ன வருமோ அதை மட்டும் நம்ம செஞ்சுட்டு கரெக்டாக நம்மளோட வே வேலையை பார்த்துட்டு நம்ம குடும்பத்தை ரன் பண்ணிக்கிட்டு போகலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து நான் அனுபவித்த ஒரு விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் கல்யாணம் ஆன புதுசில் நினச்சேன், நம்மளாம் வேலைக்கே போகக்கூடாது, நம்மளாம் எதுக்கு வேலைக்கு போகணும், நம்ம வீட்டில் தான் இருக்கணும், நம்ம வீட்டுக்காரர் தான் போகிறாங்கல்லன்னு நான் நினச்சேன். உண்மையாலுமே நான் பண்ண பெரிய தப்பு அதுதான். அப்படி நினச்சிருக்கவே கூடாது. ஏன்னா இன்றைக்கி வந்து எனக்குன்னு ஒரு குடும்பம் வரும் பொழுது, எனக்குன்னு என் பிள்ளைங்க இருக்கும் பொழுது, நம்ம பிள்ளைங்களுக்காக ஓடணும், நம்ம வீட்டுக்காருக்காக ஓடணும், அவரை ஹெல்ப் அவரோட ஒரு சப்போர்ட்டுக்காக நம்ம ஓடணும் அப்படிங்கிறது எனக்கு இன்றைக்கி தான் புரியுது. அன்றைக்கி எங்கள் பாட்டி சொன்னாங்க, வா நம்ம காட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் யாரை கூப்பிட்ற அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆம்பளைங்க நூறுரூபாய்க்கு சம்பாரிச்சாங்கன்னா நம்ம பத்து ரூபாய்க்காவது சம்பாரித்தோம் அப்படின்னா நம்மளோட ஃபேமிலியை ரன் பண்ண முடியும் முடியும் அப்படி தான் நம்ம வேலைக்கு தான் போகணும், அதுதான் நல்லதுங்கிறத நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். நடுத்தரமான ஒரு ஃபேமிலி, இல்லைன்னு இல்லை, இருக்குன்னு இல்லை. ஆனால் அழகாக ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வேலைக்கு போனாங்கன்னா கண்டிப்பாக குடும்பத்தை நல்லபடியாக ரன் பண்ண முடியும், பிள்ளைங்கள பார்த்துக்க முடியும், நம்மளால் நம்மளையும் பார்த்துக்க முடியும். அதனால் கண்டிப்பாக யோசிக்காதீங்க, நான் ஏன் வேலைக்கு போகணும் அப்படின்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் பண்ணுங்கள். அடுத்தவங்க வந்து இதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கெலாம் கண்டிப்பாக நீங்கள் வரவே வராதிங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்கள். படிக்கலைன்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Geethasaraswathi பொட்டிக் வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், ரன் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டு வருஷம் ஆகுது நான் இப்போ வந்து அந்த மாதிரி வீடியோ யூடியூப்பில் ஆரம்பித்து. நம்மளால் முடிகிற எஃபெக்டை நம்ம இதில் போடுவோம். கண்டிப்பாக வந்து இது ஒருத்தருக்கு இல்லைனாலும் ஒருத்தருக்கு நல்லா யூஸ் யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வேணும் சாரீ வேணும் அப்படிங்கிறவங்க Geethasaraswathi பொட்டிக்கில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலாம், உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங்லாம் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கம்ம இந்த வீடியோ பிடிக்கல அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து தேவையில்லாத ஒரு வார்த்தைகள் எல்லாமே பேச வேண்டாம். Thank you for வாட்சிங். Thank you so much. Thank you for all. Thank you.